Ayyanar Thunai சீரியலில் நிலாவோட வீட்டுக்கு வந்த அண்ணி குழப்பத்தில் இருக்கிற கார்த்திகா இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஏலகிரி போன இடத்துல நிலாவோட குடும்பத்துக்கும் சேரன் குடும்பத்துக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. அதுலேயும் பல்லவன் குழந்தைய கடத்த பார்த்தான் அப்படிங்கிற மாதிரி நிலாவோட அம்மா வாய்க்கூசாமல் பொய் சொல்லி சண்டை போட்டுட்டாங்க. அத்தோட நிலாவை பார்த்து அசிங்கமாக பேசி அவமானமும் படுத்திட்டாங்க. இதனால் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் நடேசன் கதவை பூட்டிட்டு எங்கேயோ போயிட்டாரு. அதனால் ரொம்ப நேரம் ஆகியும் எல்லாரும் வாசலையே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நடேசன் வந்ததும் பாண்டியன், பல்லவன், சோழன் சொல்லி எல்லாருமே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக இந்த பிரச்சனை எல்லாமே சரி பண்ணிட்டு சேரன் வழக்கம் போலவே வேலைக்கு கிளம்பி போகிறதுக்கு தயாராகிட்டாரு. கூடவே பாண்டியனும் பேசிக்கிட்டே போகும்போது கார்த்திகா வீட்டை தாண்டி தான் போகிறாங்க. அப்போது கார்த்திகா வீட்டில் கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு எல்லாமே பலமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் சேரனோட மனசு கொஞ்சம் காயப்படுது. வழக்கம் போல் கார்த்திகா ஜன்னலிருந்து வேடிக்கை பார்க்கும்போது சேரன் போகிறதையும் பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த கல்யாணத்தில் கார்த்திகாவுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலுமே நிலையான ஒரு முடிவு எடுக்க முடியாமல் அம்மா சொல்கிறத கேட்டு குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. அந்த வகையில் கார்த்திகாவோட வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையோட கல்யாணம் நடந்துடும். சேரனுக்கு மனைவியாக புது கதாநாயகி வரப்போகிறாங்க. அடுத்ததாக நிலாவை சந்தித்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணி நிலா வீட்டுக்கு வராங்க. வந்ததும் வீட்டை பார்த்து இது பாலடைஞ்ச வீடாக இருக்குது, இந்த வீட்டில் நிலா எப்படி தங்குறா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்ததாக பாத்ரூம் போய் பார்த்ததும் நிலாவோட அண்ணி கன்றாவியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியே வந்துடுறாங்க. இதனால் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பற்றி நிலா கிட்ட சொல்லி நிலாவோட மனசை மாற்றி எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணி ஏற்பாடு பண்ண போகிறாங்க. ஏன்னா நிலாவோட அன்னிக்கு தெரியும் நிலாவுக்கும் சோழனுக்கும் பொய் கல்யாணம் தான் நடந்திருக்குது அப்படிங்கிறது. அதனால் நிச்சயம் நிலாவோட அண்ணி மூலியமாக பல திருப்புமுனைகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.